குத்தாலத்தில் ஸ்ரீ நர்த்தன விநாயகர் ஆலய ஸ்ரீ புங்க மரத்தால் ஸ்ரீ காளியம்மன் ஆலயம் மற்றும் ஸ்ரீ மதுரை வீரன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்து வானதிராஜபுரத்தில் எழுந்தருள் பாலிக்கும் ஸ்ரீ நர்த்தன விநாயகர் ஆலய ஸ்ரீ புங்க மரத்தால் ஸ்ரீ காளியம்மன் ஆலயம் மற்றும் ஸ்ரீ மதுரை வீரன் ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. யாகசாலையில் புனித நீர்கள் கடங்களில் வைக்கப்பட்டு சிறப்பு ஹோமங்கள் செய்யப்பட்டது. தொடர்ந்து இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு புனித நீர் மல்லாரி இசை வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்தில் உள்ள ஸ்ரீ மதுரை வீரனுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.